எல்லாருக்கும் வணக்கம். மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடல் ஆரோக்கியம், வேலை, பணவரவு, திருமணம் போன்றவற்றை பற்றி சொல்லியிருக்கேன், பரிகாரமும் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வருடம் வந்து உழைப்புக்கு பலன் தரும் அமைதியான ஆண்டு. திட்டமிடல், பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். வேலையில் முன்னேற்றம் இருக்கும். இப்போ நம்ம வேலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மேலதிகாரிகளின் பொறுப்புகள் உங்களுக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வேலை மாற்றம் வந்து நிலை நிலையானது. மார்ச் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் நடக்கும். தொழில், சொந்த தொழில் தொடங்குறவங்க, கட்டுமான பணிகள், வணிகம், அரசு இதில் இருக்கிறவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்து போடுறீங்கன்னா இப்போ தொழில் செய்யும்போது கவனமாக படிக்கணும். முடிவுகள் எடுத்தால் நீங்கள் வந்து கலந்து ஆலோசித்து அவசரமாக போடாமல் பொறுமையாக கையாளுங்க. பண வரவை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னா, வருமானம் நிலையாக இருக்கும். செலவுகள் கட்டுப்பட்டு இருக்கணும். பழைய கடன்கள் படிப்படியாக குறையும். உங்களுக்கு சேமிப்பு வழக்கம் வலுப்பெறும். ஜூன் டிசம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப பண வரவு உங்களுக்கு அதிகமாக வர்ற மாதம். திருமணம், குடும்பம், காதல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திருமணம் தாமதமானவங்களுக்கு நல்ல வாய்ப்பு வருது. இப்போ நீங்கள் தேடுனீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமானவர்களுக்கு வந்து குடும்ப ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் வந்து சமநிலை இருக்கும். காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு இருக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்படுறது தவிர்க்க வேண்டும். தைரியமாக நீங்கள் பேசணும். ஏப்ரல் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொற பொறுத்த மட்டுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உடல் நலம் நல்லா இருக்குது. முதுகு வலி, நரம்பு சோர்வு சம்மந்தமான இது இருக்குது. மன அழுத்தம் இருக்குது உங்களுக்கு. அதனால் நடைப்பயிற்சி, தியானம் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் சரியாயிரும். ஆன்மீக பரிகாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. சனீஸ்வரன் மந்திரம் சொல்லணும். ஓம் சனீஸ்வராய நமக நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. கருப்பு உளுந்து தானம் கொடுக்கணும், நெல் தானம் கொடுக்கணும், பசுமை ஆடை இருந்தால் தானம் கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பு. இது எதுக்குன்னா வேலை, பண தடைகளெல்லாம் வந்து உங்களுக்கு சரி பண்ணி தரும். மன உறுதியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் வந்து உங்களை உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் தரும் ஆண்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.